வணக்கம்மா.
ஐயா.
உங்கள் பேர்?
என் பேர் செல்வக்கண்ணி.
செல்வக்கனி.
ஆமாம் ஐயா.
சென்னை வடபழனி துரைசாமி சாலையில் செல்வக்கனி அம்மா பாட்டி இட்லி கிடையாது, பாட்டி இட்லி கடை.
ஆமாம், பாட்டி
பத்திரிகையெல்லாம் வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸான கடை. இதுப்பா இந்த அம்மா ரொம்ப நாற்பது வருஷமாக இந்த தொழில் செய்கிறாங்க, உழைக்கிறாங்க. உங்களுடைய உழைப்புக்கு மிக்க நன்றி அம்மா. இதில் அவங்க வந்து எல்லாம் தோசை வச்சுருக்கீங்களா?
தோசை.
பாருங்க, தோசை வச்சுருக்கிறாங்க. இட்லி இட்லி காட்டுங்க. அங்கே உள்ள பூரி சுடுறாங்க.
பூரி.
இந்த அம்மா வந்து இந்த பகுதியில் ஒரு இருபத்தி ஏழு வருஷமா இங்கே வச்சுருக்கீங்களாம்மா. இதுக்கிடையில் மற்ற எந்த இடத்துல வச்சுருந்தீங்க?
இந்த இடம் தான். அந்த இடம் நாற்பத்தாறு வருஷமா ஸ்வீட்டு கடையாக இருந்தது முன்னால்.
உங்களுடைய வியாபாரம்லாம் எப்படி இருக்குமா?
அதுக்கப்புறமா நல்லா இருக்கு ஐயா, நல்லா வரும்.
நாங்களும் வந்து இட்லி பூரி இந்த அம்மாட்ட தான், செல்லக்கனி அம்மாட்ட சாப்பிட போகிறோம். இந்த வடபழனி சைடில் வந்தீங்கன்னாக்கா இந்த ஜேஆர்கே ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அந்த ஜேஆர்கே ஸ்கூலுக்கும் நேர் ஏற்றாமல் தான் இந்த செல்லக்கனி அம்மாவோட இட்லி கடை இருக்குது. இந்த அம்மாவோட உழைப்புக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இந்த தள்ளாட வயதுலேயும் உழைச்சி அம்மா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு தடவை சொன்னீங்கன்ட்டு.
ஆமாய்யா, ஆமாம் ஆமாய்யா. ம மருமகன் மருமகனுங்க.
உங்களுடைய வியாபாரம் சிறக்க எல்லாம் உள்ள இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களோட அன்பு துவாக்கள் தேவை பிரார்த்தனை.
ரொம்ப நன்றி ஐயா.
கட் பண்ண இட்லி கொடுங்கம்மா. ஒரு மூணு பிளேட்டில் இட்லி வச்சுரு. அண்ணன் வந்து தோசை சுடுறீங்களா பூரியா? பூரி சுடுறாங்க. சொந்த காலில் நிற்கிற சுகமே தனி அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில் வந்திருக்கு இந்த செல்லக்கண்ணி அம்மாவை பற்றி.
அம்மா.
இது வடபழனி துரைசாமி சாலை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக அம்மா வேலை செய்கிறாங்க. சாப்பிடுங்க. எனக்கு ஒரு பிளேட்டு கொடுங்கம்மா. சாப்பிடுங்க. எப்படி இருக்கு இட்லி? நல்லா இருக்குல்ல? சாப்பிடுங்க.
நன்றி ஐயா.
ஓகேம்மா, நன்றி.
சட்னி ஊற்றி. அம்மா என்ன வேணும்?
இட்லி கொடுத்துருக்காங்க செல்லக்கண்ணி அம்மா. பூரி வேணால் பூரி வாங்கிக்கலாம். பூரி சுட்டுட்டு இருக்காங்க. தோசை இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இட்லி. மறக்காமல் சென்னை வடபழனி வந்தீங்கன்னா செல்லக்கண்ணி அம்மா கடைக்கு வாங்க. இந்த தள்ளாட வயசுலேயும் உழைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கும்போது.